At next, I call our Chief Dignity, DR.MOHAMED SAIFUL ISLAM M.C.A, the Principal of Al-Hikmah Niswan and the Al-Hikmah School Uthamapalayam. Sir, please give the welcome speech to us.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இளைய வருங்கால அத்தாயினுடைய ஆலிம் சகோதரர்களுக்கு என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த அத்தாயி கல்வி குழுமத்தை சிறப்பாக வழிநடத்தி வருகின்ற இதனுடைய முதல்வர் மரியாதைக்குரிய தாரிக் ஹசரத் அவர்களுக்கும் என்னுடைய மரியாதையான சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நிகழ்வில் நமது அத்தாயி அரபிக் கல்லூரியின் வாராந்திர கொடியேற்று நிகழ்வில் இன்று நமக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த தேசத்தின் தேசிய கொடியை ஏற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அல் ஹிக்மா நிஸ்வான் மதரசா கமிட்டியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஏ ஹக்கீம் ராஜா MA LLB அவர்களையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர்களை பற்றி மாணவர்களுக்கு ஒரு சில வார்த்தைகள். ஏனென்று சொன்னால், முன்னுரை என்பது அடுத்து இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களை பற்றிய ஒரு விளக்கமாக அமைய வேண்டும். அவர்களை பொறுத்தவரை அவருடைய தந்தை நம் நாட்டில் நடைபெற்ற அந்த மொழிப்போர்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னு சொல்லி நம்முடைய தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஹிந்தியை திணிக்கும் ஒரு தருணங்களில் ஆங்காங்கே கலவரமாகவும் போராட்டமாகவும் நிகழ்ந்தது. அந்த மொழி போரில் கலந்து கொண்டு இந்த நாட்டிற்காக, நம் தமிழகத்திற்காக நாம் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டமைக்காக தமிழக அரசின் மொழிப்போர் தியாகி பட்டத்தை பெற்ற பழனியில் வசித்து வந்த பாலசமுத்திரத்தை சார்ந்த இளமதி என்று சொல்வார்கள். இளமதி என்றால் அவங்க அந்த பிரதேசத்தில் அனைவருக்கும் ஒரு பரிச்சயமான ஒரு பெயர். அவருடைய நிஜ பெயர் அபுபக்கர் அவர்கள். அவருடைய மகன் தன்னுடைய சொந்த உழைப்பால் சுயமாக தான் வேலை பார்த்து சம்பாதித்த பொருளாதாரத்தின் மூலமாக MA LLB வரை படித்து பின்னர் சென்னையில் HRB solutions என்று சொல்லக்கூடிய ஒரு கணினி மென்பொருள் நிறுவனத்தை நிர்வகித்து அதன் மூலம் நீங்கள்லாம் அந்த இன்கம் டேக்ஸ் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் டேலிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப முக்கியமானது. இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு டேலிங்கிற ஒரு அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த அக்கௌண்டிங் சாஃப்ட்வேருடைய டேலி சர்வீஸ் பார்ட்னர், அதாவது டேலி வந்து பெங்களூரில் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. டைரெக்டாக அவங்களால எந்த கஸ்டமருக்கும் போய் சேல்ஸோ சர்வீஸோ பண்ண முடியாது. ஸோ அவங்க வந்து தேர்ட் பார்ட்டிஸை வந்து சர்வீஸ் பார்ட்னராக நியமித்துக் கொள்வாங்க ஆங்காங்கே. மதுரையாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலியாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, இது போன்று டேலியினுடைய சர்வீஸ் பார்ட்னராக HRB solutions என்ற கணினி மென்பொருள் நிறுவனத்தை அமைத்து அதன் மூலம் சாஃப்ட்வேர் துறையில் சிறப்பாக செயலாற்றி வருகின்ற நம்முடைய ஹக்கீம் ராஜா சார் அவர்கள் இந்த நிகழ்வில் தேசிய கொடியை ஏற்றி அமர்ந்திருப்பது நமக்கெல்லாம் மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக இருக்கின்றது. எனக்கு முன்னே இங்கு உரையாற்றிய அத்தாயின் இளம் ஆலிம், மிக சிறப்பாக தன்னம்பிக்கை பற்றி உரையாற்றிய சகோதரர், அவருடைய பேச்சை கேட்கும் பொழுது மிக சிறப்பாக இருந்தது. அவருடைய அந்த தன்முனைப்பு பேச்சு மாணவர்களுக்கு இன்றைய சூழலில் தேவையான கருத்துக்களை வழிநடத்தக்கூடிய செய்தியாக இருக்குது. முக்கியமாக ஒரு விஷயம் சொன்னார், அந்த செல்ஃபோனை பற்றி சொன்னார். இன்று ஒரு மாணவனை பாழாக்கக்கூடிய முக்கியமான ஒரு அடிக்ஷன் வந்து செல்ஃபோன் தான். அரசு என்ன நினச்சிட்டு இருக்குன்னா, மதுவை ஒழித்தால் நாடு முன்னேறிவிடும், இன்னும் தீய பழக்கங்களை ஒழித்தால் நாடு முன்னேறிவிடும் நினச்சிட்டு இருக்கு. ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடிய ஒரு கருவியாக இந்த செல்போன் இன்று திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. செல்போனால் நிறைய பிரயோஜனம் இருக்குது. இப்போ இங்கு நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வை திண்டுக்கல்லிலேயோ அல்லது சென்னையில் உள்ள அத்தாயி அரபிக் கல்லூரியிலிருந்து நேரடியாக பார்க்க முடியும். இந்த லைவ் டெலிகாஸ்ட் பண்ண முடியும். நல்ல நிகழ்ச்சிகளை கொண்டு சேர்க்கவும் இந்த செல்போன் பயன்படுகின்றது. அதே நேரத்தில் மாணவர்களுடைய நேரத்தை வீணடிப்பது இந்த செல்போன் தான். ஸோ செல்போனை கையாள்வது, செல்போனை நாம் பயன்படுத்தணுமே தவிர நம்மை செல்போன் பயன்படுத்துவதாக அமைந்து விடக்கூடாது. செல்போனை நாம தான் பயன்படுத்தணும். நமக்கு தேவையான விஷயங்களை பார்ப்பதற்கு மட்டும் நம்ம பயன்படுத்தணும். செல்போன் நம்மளை பயன்படுத்தி விடக்கூடாது. அது மாதிரி இந்த விஷயம் முக்கியமான விஷயம் சொன்னாங்க. அதே போன்று உங்களுக்கெல்லாம் நிறைய பேச்சாளர்கள்லாம் தெரிவிச்சிருப்பாங்க. நம்முடைய தாமஸ் ஆல்வா எடிசன் உருவான கதை உங்களுக்கெல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டீங்களா?
அந்த பேரண்ட், அவங்களுடைய தாயார் தான் வந்து அவனை அந்த பையனை, சிறுவனை மோட்டிவேட் செஞ்சு பள்ளியிலே இவன் படிக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு மாணவனை இன்று உலகமே வியந்து பாராட்டக்கூடிய ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பினுடைய தந்தையாக போற்றக்கூடிய தாமஸ் ஆல்வா எடிசனாக உருவாக்கியது அந்த தாயினுடைய மோட்டிவேஷன் தான். அவங்க பேரண்ட் நினச்சிருந்தா அந்த ஹெச்எம் எழுதின லெட்டரை பையன்கிட்ட காமிச்சிருந்தா நிச்சயமாக ஒரு தாமஸ் ஆல்வா எடிசன் உருவாயிருக்க முடியாது. அதனால் உங்களை எல்லாம் 60 மாணவர்களுக்கும் ஒரு சிறந்த தாய் போன்று இங்கு இந்த அத்தாயியை வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தாரிக் அகமது ஹசரத் அவர்களுக்கும் என்ன சொன்னால், அவங்க உங்களையெல்லாம் மோட்டிவேஷன் செய்கிறது நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு இந்த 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 வரிசையில் கடைசியாக அமர்ந்திருக்கக்கூடிய மாணவன்கிட்ட போய் ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சொல்லிட்டு வராங்க. அவர்களை பொறுத்தவரை இது இந்த கல்லூரியில் வந்து அந்த பையன் வந்து ஒரு மாணவன், எப்படி வேணாலும் வழி நடத்தலாம். ஒரு உத்தரவாகவும் சொல்லலாம், கண்டிஷனாகவும் சொல்லலாம். ஆனால் நான் இங்கேருந்து ஸ்டேஜ்லேருந்து பார்க்கும்போது ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி பேசுனா ஒரு அந்த ஃப்ரெண்டை திருத்த முடியுமோ அந்த பாங்கில் அந்த மாணவனை ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு வந்தாங்க. அப்போ இதையெல்லாம் பார்க்கும்பொழுது உண்மையிலேயே இந்த அத்தாயி மதரசாவிற்கு ஒரு 60 மாணவர்களுக்கு ஒரு தாய் போன்ற ஒரு பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற ஹசரத் அவர்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இறை பொருத்தத்தை தரக்கூடிய பாக்கியத்தை நமக்கெல்லாம் தருவானாக என்று இந்த தருணத்தில் வேண்டிக் கொள்கின்றேன். நம்முடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறும் பொழுது அவருடைய 40வது வயதில் நுபுவத்து கிடைச்சது. ஆனால் இளம் வயது முதலே அவர்களுக்கு அந்த மக்கத்து அரேபியர்களிடத்தில் ஒரு நன்மதிப்பை பெற்றிருந்தாங்க. அசாதிக் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, உண்மையாளர், நேர்மையாளர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மக்களிடத்தில் அனாதை சிறுவனாக இருந்தாலும் தன்னுடைய குணத்தால் மக்களுடைய மனத்தை வென்றெடுத்தார்கள் நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று நம்முடைய எத்தனையோ வலிமார்களுடைய வரலாறுகள்லாம் கேள்விப்பட்டிருப்போம். நம்முடைய வலிமார்களில் ஒருவரான முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவருடைய வரலாறை பற்றி கேள்விப்படும் பொழுது, சிறு வயதில் ஒரு திருடனிடத்தில் மாட்டிக்கொண்ட பொழுது தன்னிடம் இத்தனை பொற்காசுகள் உள்ளன என்று உண்மையை அந்த திருடனிடத்தில் சொல்லும் பொழுது அந்த திருடனை ஆச்சரியப்பட்டு கேட்டான், நீ என்ன தம்பி இவ்வளவு சிறுவனாக இருக்க, ஆனால் வந்து உன்கிட்ட தங்க பொற்காசு வச்சுருக்க, ஆனால் என்கிட்ட இத்தனை பொற்காசு இருக்குன்னு நான் கேட்ட உடனே அப்படியே என்கிட்ட உண்மையை சொல்கிறியே அப்படின்னு கேட்கும் பொழுது, என்னுடைய தாய் வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொய் சொல்லக்கூடாது என்று எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். என் உயிரே போகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் பொய்யை சொல்லக்கூடாது என்ற ஒரு நல்ல விஷயத்தை என் தாய் எனக்கு தந்து கொண்டிருந்தார்கள். அதனால்தான் நான் உங்களிடம் என்னிடம் இத்தனை பொற்காசு இருக்கு என்று சொன்னேன் என்று சொன்னார்கள். இந்த வரலாறுகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ இறை பொருத்தத்தை பெற வேண்டும் என்றால் இறை தூதருடைய வழிமுறைகளையும் இறை நேசர்களுடைய வழிமுறைகளையும் நாம் பின்பற்ற வேண்டும். அப்போ தான் இறை பொருத்தத்தை நாம் அடைய முடியும். இறைவனுடைய பொருத்தம் எப்படி கிடைக்கும்னா, இறை தூதரை பற்றி பேசுகிறதுனால கிடைக்காது. இறை தூதருடைய சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலமாக நாம் இறைவனுடைய பொருத்தத்தை பெற முடியும். அதே போன்று வழிமார்களுடைய இறை நேசர்களுடைய வழியை பின்பற்றும் பொழுது நாம் நிச்சயமாக இறைவனுடைய பொருத்தத்தை பெற முடியும். ஆகவே நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நான் சிறப்பு பேச்சாளர் கிடையாது. அதனால் நம்முடைய ஹசரத் அவர்களுடைய வார்த்தைக்கிணங்க நம்முடைய சிறப்பு விருந்தினரை பற்றி ஒரு சில வார்த்தைகளை அறிமுகப்படுத்துமாறு என்னிடம் சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னும் நம்முடைய அதாயி கல்வி குழுமம் இன்னும் நிறைய மாணவர்களையும் இன்னும் நிறைய வளர்ச்சிகளையும் கண்டு இன்ஷா அல்லாஹ் தமிழகத்தில் ஏறக்குறைய இப்பொழுது 40-45க்கு மேல் கிளைகள் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் இன்னும் நீண்ட ஒரு பயணத்தை பல்கலைக்கழகமாக இந்த அதாயி கல்வி குழுமம் உருவாக வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்த வண்ணமாக அமைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
Wa alaikum salam wa rahmatullahi wa barakatuhu. Thank you, sir.